பெட்டில் படுத்திருக்கேன். கத்திட்டே வந்து இங்கே தான் இருக்கேன். சிட்டு பேர் சிட்டுன்னா வருது. சிட்டுன்னு கூப்பிட்டேன். உடனே வெளியே ஹால்லேருந்து வந்து கட்டிலில் ஏறி அங்கே பாருங்கள், எதுவுமே பண்ணல, அதே ஏறி கொஞ்ச நேரம் கையெல்லாம் கொத்திகிட்டு இருந்தது. நான் வீடியோ போ பண்ணிகிட்ருக்கேன். எங்கடா சத்தத்தை காணுன்னு பார்க்குறேன். எவ்வளோ அழகாக படுத்துருக்கு பாருங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் பாருங்கள், கோழி நாய் பூனை உள்ள பெட்ரூமில் என் பட் பெட்டில் படுத்துருக்கேன். அவரே ஹாலில் கூப்பிட்டேன், சிட்டு பேர். இப்போ தான் நாலு நாளாக அவங்க அம்மாட்டிருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் பாருங்களேன் எப்படி படுத்துகிட்ருக்குன்னு. ஐயோ இதுங்களுக்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ தெரியும். ஐயோ என்னடா உருண்டு பாருங்க. சிட்டு சிட்டு வருது பாருங்க, அங்கே பாருங்க வருது எங்கிட்ட. சிட்டு வந்துச்சு பாருங்க. சிட்டுமா சிட்டு நீ தான் சிட்டா? எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்களா. கொத்தது கொத்தது வாய் கொத்து சிட்டு வாய் கொத்தாது. ஆ வலிக்கும் வலிக்கும். சிட்டு ம் சிட்டுமா கொத்தக்கூடாது, வலிக்குது பாருங்க. சிட்டுன்னு ஒன்று வந்துச்சு பாருங்களேன். சிட்டு சிட்டு எங்கடா போகிற? சிட்டு எங்கே போகிறீங்க? ஆ ஆ கம்மல் கொத்தக்கூடாது. சிட்டு சிட்டு ஆ கண்ணை கொத்த போகுது. ஆ வாய் கொத்த. நீ தான் சிட்டா? ஐயோ பாருங்க மூட்டை கொத்துது. அம்மா ஆ பூட்டை கொத்தக்கூடாது. போ சிட்டுமா சிட்டு இங்கே பாருங்க, என்ன பாருங்க, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும். ஐயோ சிட்டு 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 ம் வலிக்குது சிட்டு. சிட்டுமா இறங்குமா. ஆ இறங்குடா கீழே. சிட்டு சிட்டு இறங்கு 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 கீழே இறங்கு கீழே இறங்கு. பாரு மூஞ்சில் ஏறி என்னென்ன வேலை பார்த்தா. ஏய் சிட்டு இறங்கு கீழே. அம்மா இறங்கு. சிட்டு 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 இறங்குடா. சிட்டு வாயில் கூப்பிட்றோம் நாங்கள் பாருங்க, வாய் கொத்தோம். சிட்டு வலிக்குது.
வேணாம் போடா. இந்த சேனல் பார்க்குறவங்கெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, பல்லு வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா? கடிச்சனா கடிச்சிருவேன். போடா இறங்கி, கடிச்சிருவேன் கடிச்சிருவேன். பாருங்களேன், அது எப்படி வாய்களை விட்டீங்கன்னா கடிச்சிருவேன். வாய் பிடிச்சி கடிச்சிருவேன். கடிக்கிட்டா கடிச்சா போ, போதும் போ போய் எந்திரி எடுத்துட்டு போகலாம், வேலை இருக்குது. ஒரு நாள் படுக்கலான்னு என்ன ராவடி. போ, அண்ணன் அக்கா வந்துடுவாங்க போ. அவங்க வந்துட்டா அவங்க கூடவே தான் தெரியுது. ஹோம் ஒர்க் எழுதுனா கூட மடியில் படுத்துக்கிறது, பாப்பா ஹோம் ஒர்க் எழுதுறது. இறங்க இறங்க, ஆமாம் கடிச்சிரும்மா, இறங்குமா, போம்மா போம்மா போம்மா.